பிரான்சுக்கு அருகே திடீரென வெளியே வந்த ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல், மிரண்டு போன நேட்டோ! அடுத்த ட்விஸ்ட். நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டோ இந்திய கடற்படையின் நிலை குறித்து கிண்டல் செய்துள்ளார். ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மேற்பரப்புக்கு வந்ததாக வெளியான செய்திகள் குறித்து அவர் கிண்டலாக விமர்சனம் செய்துள்ளார். ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பலை அடித்து நொறுக்கி விடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் நாவோரோசியக் நீர்மூழ்கி கப்பல் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் பிரான்ஸ் அருகே வடக்கு கடல் பகுதியில் ரோந்து பணிகளை செய்து கொண்டிருந்த போது திடீரென கடலுக்கு மேலே வந்தது. பொதுவாக நீர்மூழ்கி கப்பல்கள் கடலுக்கு மேலே வராது, அதுவும் வேறு நாட்டு எல்லையில் வராது. இதையடுத்து ரஷ்யாவின் அந்த நீர்மூழ்கி கப்பல் பிரான்ஸ் உள்ளிட்ட நாட்டு கடற்படையின் மூலம் வழி அனுப்பி வைக்கப்பட்டது. இதைத்தான் நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டே கிண்டல் செய்துள்ளார். நேட்டோ படைகள் இதை தீவிரமாக கண்காணித்தது. ரஷ்யாவின் கப்பல் ஒரு ஊனமுற்ற கப்பல் போல திணறி திணறி சென்றுள்ளது. நாங்கள் நினைத்திருந்தால் அதை அடித்து நொறுக்கியிருப்போம் என்று நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டே கிண்டல் செய்துள்ளார். ரஷ்யாவின் டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பலான நோவோரோஸ்ஸீக் பிரான்சின் பிரிட்டானி கடற்படைக்கு அருகிலும் பின்னர் ஆங்கில கால்வாய் வழியாகவும் பயணம் செய்த போது திடீரென கடலுக்கு மேலே வந்தது. ரோந்து பணிகளை செய்யும் போதே திடீரென அவசரமாக மேலே வந்தது. நேட்டோ படையின் கடற்படைகள் ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பல் மேற்பரப்பிற்கு வந்ததை கவனித்தன. அங்கே அது பரபரப்பை ஏற்படுத்தியது. உடனே நேட்டோ படைகள் அதை சுற்றி வளைத்தன. அதன்பின் அந்த நீர்மூழ்கி கப்பல் ஆபத்து இல்லை, வேறு சில பிரச்சனைகள் காரணமாக மேலே வந்ததை அறிந்து கொண்ட பின் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் கடற்படைகள் இந்த கப்பலை தொடர்ந்து கண்காணித்தன. இதையடுத்து பிரான்ஸ் கடற்படை அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு பாதுகாப்பாக சென்றது. துணைக்கு அழைத்துச் செல்வது போல அந்த நீர்மூழ்கி கப்பலை பிரான்ஸ் கப்பல் அழைத்துச் சென்றது. சர்வதேச கடல் எல்லைக்கு செல்லும் வரை அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு பிரான்ஸ் படை ரோந்து பணிகளை செய்தது. நீர்மூழ்கி கப்பல்கள் பொதுவாக நீரின் அடியில் பயணிக்கும். பரபரப்பான ஐரோப்பிய கடற்பகுதிகளில் இது மேற்பரப்பில் செல்வதோ, இழுத்துச் செல்லப்படுவதோ அல்லது துணைக்கு வேறு கப்பலுடன் செல்வதோ உலக நாடுகளால் கவனிக்கப்படும். அப்படித்தான் ரஷ்யாவின் இந்த நீர்மூழ்கி கப்பலும் கவனம் பெற்றது. ரஷ்ய வட்டாரங்கள் அந்த நீர்மூழ்கி கப்பலின் அடித்தளத்தில் எரிபொருள் கசிந்து கொண்டிருப்பதாகவும் இது வெடிப்பு அபாயத்தை உருவாக்குவதாகவும் செய்தி வெளியிட்டது. அதனால்தான் கப்பல் மேலே வந்தது என்று கூறப்பட்டது. அதாவது கடலுக்கு அடியில் இருந்தபோது அதில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டதால் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கும். இதை தவிர்க்கவே அந்த கப்பல் மேலே வந்ததாக கூறப்பட்டது. ஆனால் ரஷ்ய கடற்படை இதை மறுத்துள்ளது. எங்கள் கப்பலில் எந்த பிரச்சனையும் இல்லை, சர்வதேச விதிகளை பின்பற்றவே நாங்கள் கடலுக்கு வெளியே வந்தோம் என்று ரஷ்யா கூறியுள்ளது. இதைத்தான் நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட்டே ரஷ்ய கடற்படையின் நிலை குறித்து கிண்டல் செய்துள்ளார். ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பல் மிக மோசமான நிலையில் இருந்ததாகவும் திணறி திணறி கடலில் தத்தளித்து சென்றதாகவும் மார்க் ரூட்டே கிண்டல் செய்துள்ளார்.